ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு pulao ரெசிபியும் அதுக்கு கரெக்டான மேட்சிங்காக இருக்கிற முட்டை வறுவலும் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற விட்டுடலாம். இப்போது ரைத்தாக்கு வெங்காயமும் புலாவுக்கு தக்காளியும் கொத்தமல்லியும் எடுத்து வச்சிட்டோம். பச்சை மிளகாவும் புதினாவும் நம்ம வீட்டு செடியிலே பறிச்சுக்கலாம். பாருங்கள், பச்சை மிளகா அஞ்சு பறிச்சாச்சு. கூடவே ஒரு டப்பில் புதினா வளர்த்து வச்சுருக்கேன். தேவையான புதினாவை அதிலேருந்து கிள்ளி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃப்ரெஷ்ஷான புதினாங்கிறதுனால வாசனை ரொம்ப தூக்கலாகவே இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. நல்லா வளர்ந்து வந்திருக்குது. இது கடையில் வாங்கின புதினாவை கிள்ளிக்கிட்டு அந்த காம்பெல்லாம் நட்டு வச்சேங்க, அதுலேருந்து வளர்ந்தது தான். அடுத்தது முட்டை கிரேவிக்கு ஒரு அஞ்சு முட்டையை நான் வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். நல்லா வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இந்த கேப்பில் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுக்கிட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகி வரட்டுங்க. உருகி வந்ததுக்கப்புறமா நம்ம புலாவுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே நான் வந்து முழுசாகவே சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா வறுபட்டதுக்கப்புறமா ரெண்டாக உடச்ச பத்து பதினஞ்சு முந்திரியை சேர்த்துக்கலாம். முந்திரி வந்து ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இருந்தாலும் சேர்த்துக்கிட்டால் டேஸ்ட்டாகவே இருக்கும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்ததுக்கப்புறமா செடியிலேருந்து பறித்த பச்சை மிளகாவை இதில் கீனி போட்டுக்கலாம். அடுத்தது ஒரு கப் அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காய் பால் புலாவுக்கு வெங்காயம் சேர்க்க வேண்டியது இல்லைங்க. தக்காளி பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டால் போதும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கிட்டு ஒரு புடி அளவு கொத்தமல்லி தழையும் ஒரு புடி அளவுக்கு புதினா தழையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி வரட்டுங்க. இந்த pulao ரெசிபிக்கு நம்ம வந்து மிளகாய் பொடியெல்லாம் சேர்க்க போகிறதில்ல. காரத்துக்கு வெறும் மிளகாய் மட்டும் தான் சேர்த்துருக்குறோம். இதுவே போதுமானதாக இருக்கும். காரம் வந்து உங்களுக்கு கூட்டி குறைச்சி தேவைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மிளகா அளவை சேர்த்துக்கோங்க. இப்போது தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்தோம். அதை வந்து அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். அதுக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் சரியாக இருக்கும். நம்ம குக்கரில் வச்சு வேக வச்சோம் அப்படின்னாக்கா ஒன்றரை டம்ளர் கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து தம் போட்டு இந்த கடாயிலே செய்ய போகிறோம். அதனால் ரெண்டு டம்ளர் கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த புலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போது நம்ம ஏற்கனவே வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்கிற பாஸ்மதி ரைஸ் இதில் சேர்த்துக்கலாம். தண்ணியெலாம் நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. பாஸ்மதி ரைஸ் தான் இல்லைங்க, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சாப்பாட்டு அரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாவே வரும். இப்போ நல்லா எல்லா அரிசியும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இதிலிருந்து நம்ம இறக்குற வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ ஒரு பிளேட் போட்டு மூடிட்டு ஒரு வெயிட் வச்சுருங்க. அடுத்தது முட்டை வறுவலுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு பிளேட்டில் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, ஒரு பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துக்கிட்டு கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வதக்க வேண்டியது இல்லைங்க, எல்லாத்தையுமே பச்சையாகவே சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. இந்த பக்குவத்தில் இருந்தால் போதும். இதை அப்படியே வச்சுட்டு வேக வச்ச முட்டையெல்லாம் உரித்து வச்சுருக்கோம். இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டாக போட்டிருக்கிறேங்க. உங்களுக்கு முழு முட்டையாக யூஸ் பண்ணணும்னு ஆசை இருந்ததுன்னா அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம் முழுசாகவே. இதை மாதிரி கட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போது இன்னொரு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். மிளகாய் பொடி வந்து நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதை அப்படியே சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாங்க, அந்த முட்டைகளுக்கு தகுந்த மாதிரி மட்டும் சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் வறுபட்ட மாதிரி வந்துடும். இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா முட்டைகளையும் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் பேனில் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு டூ மினிட்ஸ் அளவுக்கு அப்படியே வேக விடுங்க. அந்த மசாலா எல்லாமே நல்லா கிறிஸ்பியாக வெந்து வந்துடும். இப்போது இந்த பக்கம் pulao வெந்துக்கிட்டு இருக்குதுங்க. இந்த பக்கம் முட்டை மசாலா ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். தேங்காய் பால் pulao இல்லை white pulao நம்ம செய்யும்பொழுது இந்த மாதிரி முட்டை கிரேவி வச்சிங்கனாக்கா ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா கிறிஸ்பி ஆகிட்டு வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே இறக்கி வச்சிடலாம். இப்போ இன்னொரு கடாயை வச்சுக்கிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கிட்டு இந்த அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணுங்க, அது வரைக்கும் வதக்கணும். அதை நல்லா வதங்கி வரட்டும். இப்போது இந்த அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கிட்டு கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே முட்டையில் உப்பு போட்டிருக்கிறோம், அதனால் இந்த கிரேவிக்கு தகுந்த மாதிரி மட்டும் போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா சுண்டி வரட்டுங்க, அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். பாருங்கள், இப்போ எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு அழகாக வெந்து வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி மசாலா செஞ்சு நீங்கள் அந்த முட்டையை சேர்க்கும் பொழுது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நம்ம வெறுமனையை கூட சாப்பிட்லாம் அதே முட்டையை. இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு கிரேவி செஞ்சுட்டு அதில் இந்த வறுத்த முட்டையை சேர்த்திங்கன்னா பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ பிரமாதமாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. இப்போது கடைசியாக கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கிற புதினா கொத்தமல்லி இதோட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, அருமையான முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ ஆனியன் ரைத்தா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு வெங்காயத்தை ஒரு பவுலில் கட் பண்ணி போட்டிருக்கேன். அது கூட ஒரு நாலு ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு ரொம்ப கம்மியாக இருக்கட்டுங்க, அப்போ தான் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு ரெடி பண்ணிட்டோம். இதையும் அப்படியே வச்சிடலாம். இப்போ வாங்க pulao எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ அருமையாக வெந்து வந்திருக்குது. கொஞ்சம் கூட தண்ணிலாம் இல்லைங்க, எல்லாமே நல்லா அழகாக வெந்து பூ போல் வந்திருக்கு பாருங்கள். இந்த pulao செய்கிறதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் போதுங்க. ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிடலாம்.
நீங்கள் எண்ணெய் சேர்க்கறதுக்கு பதிலாக ஃபுல்லுமே நெய் கூட சேர்த்துக்கலாங்க. நான் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் நெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எது விருப்பமோ அதை மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த pulao வந்து தேங்காய் பால் சேர்த்து செஞ்சதுனால ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அரை மூடி தேங்காவும் அஞ்சு முட்டையும் இருந்தால் சூப்பரான இது மாதிரி ஒரு காம்போ ரெடி பண்ணிடலாங்க. லஞ்சுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணியாச்சு. பாருங்கள், பார்க்கும்போது சாப்பிடணும் போல் இருக்கும். அந்தளவுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது எங்களோட வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்கள். சிம்பிள் ரெசிபிஸ் வேணும்னா Kuppus Coverup சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.